உங்க வீட்ல ஒருத்தர் இருக்காரு. எப்பவும் எரிச்சலா கோபமா பேசுவாங்க. சின்ன விஷயத்த கூட சத்தம் போடுவாங்க. அவங்க உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், இல்லனா உங்க துணையா, அதாவது ஸ்பௌஸா இருக்கலாம். அவங்க கோபப்படும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? இவங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு பொறுமை இல்ல, எப்பவும் ஏன் சண்டை போடுறாங்க? ஆனா இப்போ நான் ஒரு உண்மை சொல்ல போறேன். அந்த உண்மை உங்க மனசுல இருக்கிற பல முடிச்சுகளை அவிழ்க்கும். உண்மையில அவங்க வெளிப்படுத்துறது கோபம் இல்லவே இல்ல, அது உள்ளுக்குள்ள உறைஞ்சிருக்கிற ஒரு பெரிய வலி. கோபம் என்பது ஒரு முகமூடி மாதிரி. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆழமான வலிகள், ஏமாற்றங்கள், பயங்கள் அல்லது புறக்கணிக்கப்பட்ட உணர்வுகளை மறைக்கிறதுக்காக நாம கோபத்தை பயன்படுத்துறோம். ஒருத்தர் எப்பவும் கோபத்தோட இருக்காருன்னா அதுக்கு காரணம் ஒன்னு, அவங்க உதவி கேட்டு பேசியிருக்கலாம், ஆனா யாருமே அதை கேட்கல. ரெண்டு, அவங்க வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்க முடியாம போயிருக்கலாம். மூணு, அவங்க குழந்தையா இருந்தப்போ ஏற்பட்ட பழைய மனக்காயங்களை இன்னும் சுமந்துகிட்டு இருக்கலாம். அவங்க சத்தம் போடுறது அவங்க வலிக்குதுன்னு சத்தமா கத்துறதுக்கு சமம். அந்த சத்தம் உங்க மேல இருக்கிற கோபம் இல்ல, அது வாழ்க்கை மேல இல்லனா சுய மேல இருக்கிற கோபம். அப்போ அந்த வலி எதுன்னு நாம எப்படி தெரிஞ்சுக்க போறோம்? இனிமேல் உங்க வீட்ல ஒரு சண்டை வரும்போது நீங்க ஒரு சின்ன விஷயத்த செய்யணும். கோபத்தை கவனிக்காம அதற்கு பின்னால இருக்கிற வலிய தேடுங்க. ஒன்னு, இப்போ சத்தம் போடுறதுக்கு முன்னாடி அவங்க எதை இழந்தாங்க? ரெண்டு, இப்போ அவங்க சத்தம் போடுறது அவங்க குழந்தையா இருந்தப்போ அதே கோபத்தை அவங்க பெற்றோர்கிட்ட இருந்து பார்த்திருப்பாங்களா? Trauma cycle. கேள்வி 3, சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அவங்க தனிமையா சோர்வா உணர்றாங்களா? உண்மையில கோபமா இருக்கிற ஒருத்தர் சண்டை முடிஞ்சதுக்கு பிறகு ரொம்ப சோர்வா உணர்வாங்க. ஏன்னா அந்த முகமூடிய தூக்கி பிடிச்சதுல அவங்களுக்கு சக்தியெல்லாம் போயிடும். அந்த தனிமை தான் அவங்க வலிய வெளிக்காட்டுது. ஒருத்தர் கோபமா இருக்கிறப்போ நீங்களும் கோபமா பேசினா அங்க சண்டை தான் நடக்கும். அங்க வலிய சரி செய்ய முடியாது. நீங்க அமைதியா இருந்து இந்த இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஒன்னு, உங்க வலிய நான் பாக்குறேன். அவங்க சத்தம் போட்டு முடிஞ்சதும் ஒரு நிமிஷம் நிதானிச்சு அவங்க கண்ணை பார்த்து சொல்லுங்க, உங்க மனசு கஷ்டப்படுதுன்னு எனக்கு புரியுது, உங்களுக்கு என்ன வேணும்? ரெண்டு, பாதுகாப்பான இடம். சண்டை போடுறதுக்கு பதிலா நாம இப்போ சண்டை போட வேண்டாம், உங்களுக்கு மனசு விட்டு பேச ஒரு இடம் வேணும்னா நான் உங்களுக்காக இருக்கேன்னு சொல்லுங்க. நீங்க அவங்க கோபத்தை குறை சொல்லாம அவங்க வலிய அங்கீகரிக்கிறப்போ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன திறவுகோல் கிடைக்கும்.